யாழ் மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழுவால் முன்னெடுக்கப்பட்ட மறைமாவட்ட இளையோருக்கான சிறப்பு ஒன்று கூட இயக்குனர் அருட்தந்தை ஜோன் குருஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த மாதம் 26ஆம் 27ஆம் திகதிகளில் நடைபெற்றது. யாழ் மறை மாவட்ட மறைக்கல்வி நிலையத்தில் 26ஆம் திகதி சனிக்கிழமை ஆரம்பமாகிய இந்நிகழ்வில் பொதுக்கூட்டமும் அகவொளி குடும்ப நல நிலைய உதவி இயக்குனர் அருட்தந்தை ஆண்டன் JERAD அவர்களின் தலைமைத்துவம் தொடர்பான கருத்துரையும் இடம்பெற்றன. தொடர்ந்து புதிய நிர்வாக தெரிவு நடைபெற்றதுடன் புதிய தலைவராக மெல்வம் பங்கை சேர்ந்த ஆண்டன் நிராஜ் அவர்கள், செயலாளராக பருத்தித்துறை பங்கை சேர்ந்த ரோஷானா பின்சன் அவர்கள், பொருளாளராக நல்லூர் ஆசிர்வாதப்பர் பங்கை சேர்ந்த ஜோசப் விக்னராஜ் ரெக்னோ அவர்கள், உப தலைவராக மணற்காடு பங்கை சேர்ந்த ஜெகதாஸ் ஜெபதாஸ் அவர்கள், செயலாளராக நாவாந்துறை பங்கை சேர்ந்த லக்ஜினி செல்வா அவர்கள், ஊடக இணைப்பாளராக குருநகர் பங்கை சேர்ந்த கட்சன் பிராங்க் விதுசன் அவர்களும் தெரிவு செய்யப்பட்டனர். தொடர்ந்து திருப்பலி இடம்பெற்றதுடன் இத்திருப்பலியில் புதிய நிர்வாகத்தினர் தமது நிர்வாக பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டனர். திருப்பலியை தொடர்ந்து இளையோர் மணற்காடு பிரதேசத்திற்கு களப்பயணம் மேற்கொண்டு அங்கு நடைபெற்ற ஒன்று கூடலிலும் இரவு விருந்திலும் கலந்து கொண்டதுடன் 27ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை மணற்காடு புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்ற திருப்பலியிலும் பங்கு பெற்றினர். இந்நிகழ்வுகளில் யாழ் மறை மாவட்ட பங்குகளை சேர்ந்த 30க்கும் அதிகமான இளையோர் கலந்து கொண்டனர்.